அந்த மத்த தூயங்கள் பாண்டவர் சகாயன் பாண்டவர் சகாயன் பாண்டவர் சகாயன் நான் பக்தன் பக்தன் வச்சலன் பரிசுத்தன் நிஷ்கலனானந்தன் பாண்ட சரதியான தீர்த்தன் ஜனார்த்தனனிடம் இதன் மைந்தன் யார்? ஸ்ரீதர கோவிந்தன். இதன் மைந்தன் யார்? ஸ்ரீதர கோவிந்தன். ஸ்ரீதர கோவிந்தன். எவன் எவர்க்கு வசுதேவன் சசசயன திண்ணன் செந்தாமரை கண்ணன் நீல மேக வண்ணன் இதோ வந்தனன். சங்கு சக்கர கையன்யார் சாதுகைக்கும் மெய்யன்யார். சங்கு சக்கர கையன்யார் சாதுகைக்கும் மெய்யன்யார். சாதுகைக்கு மெய்யன்யார். சகல சகல பரிபூரண அகில துக்கும் காரண சந்த சந்த உலக அங்கங்களை உண்டவன். பண்டுலகநாயகன் பணி கொள்வதேண்டாமல் பண்டுளவதாரஜான் பணிக்குள் பரதாமன் பணிக்குள் பரதாமன் தன் பாவை பாவை பூமகளுக்கு சேவை தந்த அருள் கண்ணன் நீல மேக வண்ணன் இதோ வந்தனன் விந்தையாய் இந்த மகிழ்ந்து நந்த கோபன். யாருங்க மாதவன்?
கோவிந்தா பரிகோவிந்தா பக்தவத்சலா கோவிந்தா. பரிகோவிந்தா பரிகோவிந்தா பக்தவத்சலா கோவிந்தா. உன்னை நம்பியே கோவிந்தா இந்த ஊருக்கு வந்தேன் கோவிந்தா. உன்னை நம்பியே கோவிந்தா இந்த ஊருக்கு வந்தேன் கோவிந்தோ. அண்டை நாதா கோவிந்தா பரமதயாளா கோவிந்தா. அண்டை நாதா கோவிந்தா பரமதயாளா கோவிந்தா. ரெண்டு தாண்டா கோவிந்தா நான் கொண்டு வைத்தேன் கோவிந்தோ. ரெண்டு தாண்டா கோவிந்தா நான் கொண்டு வைத்தேன் கோவிந்தோ. கோவிந்த பஜ கோவிந்தோ பக்தவத்சலா கோவிந்தோ. கோவிந்த பஜ கோவிந்தோ பக்தவத்சலா கோவிந்தோ. கோவிந்தோ கோவிந்தோ ஹரி கோவிந்தோ கோவிந்தோ ஹரி கோவிந்தோ.
டேய் யாரவா?
தெரியல என்ன பார்த்தா?
ஏடா நீ ஹரிபக்தனா இல்ல சிவபக்தனா?
ஓ ரெண்டுமேங்க.
என்ன பட்டேசுங்கிற நாம போ, என்ன கோணையா போய்க்குது நாம?
அது பக்தியே புத்தி போய் பைத்தியமா போட்டுக்கிறேன்.
அடா பாவிங்க, பைத்தியமா போய் இப்போ எங்கப்பா போற?
அந்த திருத்தல இருக்கிறார் எருமாடு, அவர் நோண்ட போறேன்.
டேய் பெருமா திருத்தல்ல முருகப்பெருமாண்டா?
எருமாடு முருக பெருமானா?
ஆமா,
அப்ப திருப்பதியிலே
வெங்கடாஜலபதி ஏழுமலையா?
ஓ ஏழுமலையான் எம்பெருமான் ஏழுமலையான்.
ஆமா, ஏழு. ஆ
அவரை பார்த்து பிரார்த்தனைப்பா, எனக்கு பசங்க இருக்குது, என் சம்சாரத்துக்கு பசங்க இல்லை,
என்னவா பிரார்த்தனை? ஆ டேய் அடா பாவி, உனக்கு பசங்க இருக்குது?
என் சம்சாரத்துக்கு குழந்தை இல்லைங்க.
ஏய் எல்லாம் ஒண்ணுதாடா பாவி.
ஓ அது எப்படிங்க?
எப்படி?
என்ன போல ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்குது, என் சம்சாரம் போல ஒரு பெண் குழந்தை இல்லை.
ஆ ஓஹோ, கை வேலை செய்து இல்லை குடும்பத்தை காப்பாற்றணும், அது கை வேலை செய்யணும்.
ஆமா, குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு. ஆமா ஆமா, பெண் குழந்தை இல்லை
அதனால ஆணுக்கு ஆண் துணை, பெண்ணுக்கு பெண் துணைன்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
ஆனால் உன் பிள்ளையும் வேலை செய்து அது யாரு?
செய்து என் சம்சாரத்துக்கு வேலை செய்ய ஆள் இல்லை.
ஆமாம், ஏடா பெண்ணு இல்லையா உன்னை சம்சாரம் கட்டிக்க வேண்டியதானே?
அதனால பகவானை பிரார்த்தின, பகவானே இன்னொரு சம்சாரம் கட்டிக்கலாம் தான் பார்த்தங்க.
ஆ.
அது கட்டிக்க மாட்டேன்னு எங்க சம்சாரம்.
யாரு? அடாப்பா, அதுக்குள்ளதான் உனக்கு வேற ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்களே, குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க.
ரெண்டாவது
அதுக்கு மேலே சரி விடு.
சரி, அதனால நான் பிரார்த்தினேன், பகவானே ஏழுமலையானே எப்படியாக வந்து எந்நேரத்துக்கு எரியோ எந்நேரத்துக்கு போவியோ என் சம்சாரத்துக்கு ஒரு பெண் குழந்தை கொடுத்தீங்கன்னா உன் சன்னதிக்கு வந்து அருமையாக உன் உண்டியை பார்த்து உன் உண்டியில என் கையை போட்டு 4 குத்து பணம் அள்ளி 4000 பேருக்கு சாப்பாடு போடுறேன்.
ஆ ஆ என்னானே? ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இங்க வா. டேய் டேய் டேய், நீ கஷ்டப்பட்டு பகவானுக்கு சாப்பாடு போட மாட்டேன், பகவான் உண்டியிலே கை போடுற ஆளாக இருந்தது.
ஆமா ஆமா.
ஆ ஆ சரி, எதுவோ ஒன்று.
ஓ
அது மாதிரிலாம் சொன்ன மாதிரி வராதுங்கிறார் உள்ள.
யாருவா? முன்சாமியா?
முன்சாமியா?
ஆ சரி.
சரி, எதுவோ ஒன்று.
ஆமா,
அப்போ கூட பகவானோட மேலே மோட்டி மேலே போய் ஏறி குழந்தை கொடுத்தாரு.
அவர் தான் பார்த்துக்கிறேங்க.
டேய், அவருடைய செயல்.
ஓ செயல் என்னவோ, எந்த நேரம் வந்தாரோ என்னத்துக்கு உக்காந்தாரோ ஓலை பிச்சாரோ தெரியல.
ஆமாம். என்ன? ஆ ஆ
குழந்தை குத்துட்டாரு. அழகா பெண் குழந்தை பிறந்து போச்சு.
குழந்தை.
உயிர் குத்து தெய்வத்துக்கு மயிறு கொடுக்கணும்,
டேய், முடி காணிக்கை செலுத்தணும்.
முடியாடிக்க செய்யணும்னு சொல்லிட்டு.
ஏன்னா நிறைய பேர் மொட்டை தான் அடிக்கிறாங்க.
ஆ
யாருன்னா கையை கொடுக்குறேன் காலை கொடுக்குறேன் அப்படின்னு யாருன்னா பெறாத்திக்கிறாங்களா?
ஏங்க ஆமா, அதனால தான் மொட்டை அடிச்சு சொன்னாங்க.
யாருன்னா அது துளுக்காது, இது அப்பப்போ துளுக்கும். ஆ ஆ ஆ ம் ஆ யார் யார்?
அதனால பெராத்திக்கின்னு உண்டி கட்டிக்கின்னு யார் யார் கிளம்பணும்?
ஆ ஆ ஆ
நானு, என் சம்சாரம், என் ஒய்ஃபு, என் மனைவி, என் டாலி
எல்லாம் ஒன்றுதாடா பாவி.
அல்ல ஒண்ணுதானா?
ஆமாம்.
அது மட்டும் இல்லை, உன்னை யார் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஜெய்.
என் குழந்தை, என் குட்டி, என் குஞ்சி.
குழந்தை குட்டி சொன்னியா தான் நிறுத்து, அது வேற என்ன குஞ்சுன்றீங்கிற?
அது சின்ன பையன் பேர் செல்லா குஞ்சி.
ஆஹா
அதனால அவனை சாப்பிட்டாடே குஞ்சி வாடா கொஞ்சம் பல்லா குடுறா,
ஆ ஆ சரி,
அவன் அப்படியே புடிச்சி எடுத்து கொடுப்பான் குழந்தை.
அப்படியா? ஏதோ ஒன்று உங்கள் குடும்ப சமாசாரம்.
அதே பெண் குழந்தை பிறந்தது பாரு, அதை போய் குழந்தை பட்டு மாமா கொஞ்சம் செல்லா கொடுமா.
ஆ ஆ ஆ இத்தியாடா ஒன்று கேட்டேன் நான், உண்டி கட்டிக்கின்னு வரது என்னன்னு கேட்டா செல்லா கூடு பெல்லா கூடுன்னு இத்தியாடா நான் வந்து என்கிட்ட சொல்லிக்கிறேன். டேய் ம் ஆ நடபாஜா உண்டியினுடைய மகிமை என்ன?
சரி, அதனால உண்டி கட்டின்னு பகவான் ஒரு நடபாதியா வந்துக்கிறேங்க. ஆமா, காலையில 5 ரூபாய் போடுவேன், சாயந்தரம் 200 ரூபாய் எடுப்பேன்.
ஆ அது எப்படா?
பகவான் பேரை சொல்ல சொல்ல இப்படி ஆகி போகுது.
அடப்பாவிங்க, பகவானுக்கு செலுத்தி யார் என்ன பண்ணுவியா?
ஆமா, அந்த காசு எடுத்து வெத்தலை பாக்கு, தேங்காய், ஊதுவத்தி, கற்பூரம் இதெல்லாம் வாங்கணும்னா இதெல்லாம் வாங்க மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ டேய் இதாப்பா
அப்பா பட்டுன்னு காமிச்சிட்டியாப்பா பகவான.
என்ன
பகவானே தேடி வந்தே திருமாலே உந்தன் திருவடி எந்த தலை கோவிந்தா. தேடி வந்தே திருமாலே உந்தன் திருவடி எந்த தலை தேடி வந்தே திருமாலே உந்தன் திருவடி எந்த தலை நாடி வந்தேன் உமை போலே கண்ணா, நாடி வந்தேன் உமை போலே கண்ணா, நாராயணா பெருமாளே. பகவானே, உங்களுடைய தொண்டன் வணங்குகிறேன்.
ஆசீர் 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 மாதவன்
பகவான்
மாதவன் வேர் பெற்ற சபையிலே வந்தவர் உமக்கு யார் என்று புலப்படுகிறது.
பகவான் சபையிலே விளக்கமாக சொல்ல வேண்டுங்க.
துவாரகாபுரியை மிக மேன்மையாக ஆட்சி செய்து வரக்கூடிய அடியேன் அபிதானம் சீமன் கண்ணபிரான் கிருஷ்ணமூர்த்தி என்று சொல்லக்கூடிய துவாரகாபுரியை ஆளக்கூடிய துவாரகாபுரி வாசன்.
ஆமா, அபிதானம் கண்ணபிரான் கிருஷ்ணன் மூர்த்தி துவாரகாபுரி வாசன்
இருந்தாலும் கஜரத்தின பொருந்திய நமது திருக்கோவில் வாயற்படியின் கண்ணாக வெகு ஜாக்கிரதையாக காவல் புரிந்து கொண்டு வருகின்றனையா.
பொருந்தியே கண்ணாக சர்வ ஜாகிரதையோடு இருக்குங்க.
யாதொரு குறையும் கிடையாது.
குறை என்பதே இல்லை.
நம்மை கோரி வரக்கூடிய பாகவத பக்தர்களுக்கு ஏதாகிலும் இடுக்கண் உண்டு?
எந்தவித குறையும் இல்லைங்க, சௌகரியமா இருக்காங்க.
ஏன்
ஏ
இஷ்டர்களை காக்கவும் துஷ்டர்களை அழிக்கவும் எடுத்த அவதாரம் கண்ணவதாரம்.
கண்ணாவதாரம்,
நான் எடுத்த 10 அவதாரத்திலே துஷ்டர்களை அழிக்க வேண்டும் என்று எடுத்திருக்கிறேன் இந்த கண்ணவதாரம்.
என் கண்ணாவதாரம் எப்படி?
எப்படி? கிருஷ்ணன் ஆவணி மாதம் கிருஷ்ண பட்சம் ரோகிணி நட்சத்திரம்.
மாதம் பட்சம் நட்சத்திரம்
இந்த நேரத்திலே என்னுடைய தாய் தேவகி அம்மையர்க்கும் வசுதேவர் என்று சொல்லக்கூடிய தந்தைக்கும் 8வது பிள்ளையாக என்னுடைய அம்மான் கம்சன் அடைக்கப்பட்ட சிறையிலே அவதாரம் செய்தவன்.
தாய் ஆமா அவதாரம் செய்தவர்
தாய் தந்தையருக்கு 8வது பிள்ளை.
எட்டாவது மகன்.
பிறந்த இடம் சிறைச்சாலை.
சிறைச்சாலை.
ஏன் என்னுடைய தாய் தேவகி அம்மையின் கர்ப்பத்திலே பிறக்கக்கூடிய 8வது பிள்ளையால் என் தாய் மாமன் கம்சனுக்கு மரணம் என்று ஒரு வரப்பிரச்சாரம்.
தாய் மரணம் ஆமா.
இதை அறிந்த என்னுடைய தாய் மாமன் தாய் தந்தையை சிறையில் அடைத்தார்.
சிறையில் அடைத்தார்.
பிறக்கும் குழந்தைகளை ஒவ்வொன்றாக கொன்று குவித்து வருகிறார்.
வருகிறார்.
8வது பிள்ளையாக நான் பிறந்தேன்.
பிறந்து
பிறந்த உடனே என் தந்தையை அழைத்து, தந்தையே என்னை ஒரு கூடையிலே ஏந்துங்கள், எடுத்து ஆயர்பாடிக்கு செல்லுங்கள்.
அழைத்து, ஏந்துங்கள், செல்லுங்கள்.
அங்கே நந்தகோபன் யசோதை இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது.
ஆமா,
என்னை கொண்டு போய் அங்கே விட்டுவிட்டு அங்கே பிறந்திருக்கும் பெண் குழந்தை கொண்டு வந்து தாய் மாமன் கம்சனிடத்தில் கொடுத்து விடுங்கள் என்று சொன்னேன்.
கொடுத்து விடுங்கள் சொல்லி
தந்தையானவர் கூடையை கொண்டு வந்தார். அதில் என்னை வளர்த்தினார். எடுத்து செல்லுகிறார் ஆயர்பாடிக்கு.
ஆயர்பாடிக்கு ஆறு தண்ணீர்
குறுக்கே ஒரு ஆறு, ஆறு நிறைய தண்ணீர்.
இறங்க தவிக்கிறார் அப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ அமைத்து சென்றார்.
அப்பா காலை எடுத்து வைங்கோ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கால் பாதத்தை எடுத்து வைத்தார். பாலம் அமைத்து பாலம் வழியாக அக்கறை சேர்ந்தார். ஆயர்பாடியிலே சென்று யசோதைக்கு பிறந்திருக்கும் பெண் குழந்தை என்னை அங்கு விட்டு விட்டு அந்த பெண் குழந்தை கொண்டு வந்து தாய் மாமனிடத்திலே கொடுத்து விட்டார்.
சென்று ஆ ஆ கொடுத்தார்.
எட்டாவது குழந்தை என்று கொல்ல வாளை எடுத்து துணிந்து வருகிறார்.
ஆ ஆ ஆ யார்?
அந்த நேரத்திலே அவள் யார்? என்னுடைய தங்கை காளிகா தேவி யசோதைக்கு பிள்ளை பெண்ணாக பிறந்திருக்கிறார்.
ஆ ஆமாங்க.
உடனே பிரசன்ன உருவம் எடுத்தார்.
எடுத்தார்.
அகோர ரூபம் எடுத்து, அடே கம்சனே, உன்னை இச்சணமே கொன்று விடுவேன்.
ஆ கம்சனே கொன்று விடுவே.
ஆனால் என்னுடைய அண்ணன் கண்ணன் ஆயர்பாடியிலே வளர்ந்து கொண்டு வருகிறார்.
ஆ அண்ணன் கண்ணன் வளர்ந்து கொண்டு வருகிறார்.
அவர் கரத்தால் நீ மடிய வேண்டும் என்ற ஒரு விதி, அதனால் உன்னை விட்டு செல்கிறேன் என்று சொல்லி மறைந்தார்.
விதி, ஆ மறைந்தார்.
உடனே என்னை கொல்ல வேண்டும் என்று எத்தனையோ அசுரர்களை அனுப்புகிறார்.
ஆ அனுப்புகிறார்.
சகடாசுரன், திருநாக்கர்த்தன், இப்படி சொல்லக்கூடிய அசுரர்களை எல்லாம் அனுப்புகிறார்.
சகடாசுரன், திருநாவர்த்தன். ஆ ஆ செய்தி
அவர்களை எல்லாம் சம்மாரம் செய்தேன். துஷ்டர்களை அழிக்க வேண்டும் என்று எடுத்தேன் அவதாரம்.
அவதாரம்.
அழிக்கிறேன் அரக்கர்களை.
ஆ ஆ
இறுதியிலே ஒரு பெண்ணானவள் அரக்கி வருகிறாள்.
வருகிறாள்.
யாரு? பூதகி.
பூதகி.
ஒரு சனத்திலே விஷப்பாலும் மற்றொரு சன்னத்திலே நல்ல பாலும் வைத்து பாலை கொடுத்து என்னை கொல்ல வேண்டும் என்று வருகிறாள்.
ஆமா. நல்ல பாலம். ஆமா. ஆ ஆமா.
அறிந்தேன் பூதகியின் குறிப்பை.
ஆ குறிப்பை
நல்ல பாலை உறிந்தேன், விஷப்பாலை குடித்தேன், அவள் உடலில் இருக்கக்கூடிய உதிரத்தை உறிந்தேன், அவளை சம்மாரம் செய்தேன்.
புரிந்து குடித்து புரிந்து சம்மாரம் செய்து
பிறகு என் தாய் மாமன் வருகிறார் என்னோடு சண்டைக்கு.
வருகிறார். ஆ ஆ செய்து கம்சனை மடித்து.
சண்டைக்கு வந்தார். அவரை சண்டை செய்து சம்மாரம் செய்து விட்டேன். ஆமா, ஆவணி மாசம் கிருஷ்ணபட்சம் ரோகிணி நட்சத்திரம்.
ஆ ஆமா.
அப்படி இந்த நட்சத்திரத்தில் பிறப்பவர்களுக்கு தாய் மாமனுக்கு ஆகாது.
ஆகாது.
அப்படி கம்சனை அழித்தேன்.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் இந்த பூமி பாரத்தை குறைக்க வேண்டும் என்று கண்ணவதாரம் எடுத்தேன்.
ஆமாங்க.
பாற்கடலிலே படுத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
பூமாதேவி ஓடி வருகிறார். ஆண்டவா, பூமியின் பாரம் அதிகரித்து விட்டது.
ஆமா ஆமா.
பாரத்தை குறைக்க நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும் என்று பாதத்தில் விழுந்து கதறி அழுகிறார்.
வேண்டும் என்று ஆ ஆ
பெண்ணே பூமா, இதோ திருமால் அவதாரத்தை விடுத்து கண்ணன் அவதாரம் எடுக்கிறேன், பூமி பாரத்தை குறைக்கிறேன் என்று அன்னவளுக்கு வாக்களித்தேன்.
விடுத்து ஆ குறைக்கிறேன் வாக்களித்து ஆ
பிறந்தேன் கண்ணனாக. கௌரவர்கள் 100 பேர், பாண்டவர் 5.
100 பேர், ஐவர்,
பாண்டவர்களுக்கு சகாயன், கௌரவர்களுக்கு சத்ராதி.
சகாயம், சத்ராதி.
ஏய், 100 பேர் இருந்தால் பூமி பாரம் குறையுமா?
ஏ
5 பேர் இருந்தால் பூமி பாரம் குறையுமா?
100 பேர் இறந்தாதான் பூமி பாரம் குறையும்.
துரியனிடத்திலே 11 கோடி சேனா சைன்யம்.
சேனா சைன்யம்.
ஒரு அக்கோணிக்கு 2,15,800 பேர்.
ஆமா.
11 அக்கோணி சேனா சைன்யத்தை துரியனிடம், 7 அக்கோணி சேனா சைன்யம் பாண்டவரிடம்.
ஆமா. பாண்டவரிடம்.
பாண்டவர்களை ஆயுத கருவிகளாக பயன்படுத்தி துரியோதனாதிகளை அழிக்க வேண்டும், பூமி பாரத்தை குறைக்க வேண்டும் என்று கண்ணனா அவதாரம் எடுத்து பாண்டவருக்கு சகாயனாக இருந்தேன்.
அழிக்க வேண்டும் என்று எடுத்து சகாயனா இருக்கீங்க.
பாண்டவர்களுக்கும் துரியோதனாதிகளுக்கும் பகையை மூட்டினேன்.
ஆமா.
பகையை மூட்டி ஒருத்தர ஒருத்தர் அடிச்சு சாவுங்கடா, நான் மட்டும் என்றும் கடவுளாகவே இருக்கிறேன் என்று அவர்களுக்கு பகையை மூட்டி துரியோதனானவன் பாண்டவரை லகுவுடன் வரவழைத்து சூதம் என்னும் பெயரினாலே நாடு நகரம் ரத கஜ துரக பதாதி அனைத்தையும் அபகரித்தான்.
சாவுங்கடா. ஆமா. அபகரித்து கானகம்.
12 வருடம் கானகம், ஓராண்டு அஜ்ஞாதவாசம், 13 துளைத்து வந்தால் நாட்டை தருவேன் என்று முச்சரிக்கை எழுதி அஸ்வத்தாமா கிட்ட பொது கட்டிட்டான்.
ஆமா. இதை தருவேன் போது காட்டிட்டார், ஓட்டிட்டார் பாண்டவர்.
கானகம் ஓட்டிட்டான். கானகம் சென்ற பாண்டவர் 11.5 வருடம் ஆகி போச்சு.
ஆமா.
எத்தனை வருடம்?
11.5
11 வருடம் 6 மாதம்.
6 மாதம் ஆகி போச்சு.
இன்னும் ஆமா, வனவாசம் 6 மாசம், அஜ்ஞாதவாசம் 1 வருடம், இன்னும் 1.5 வருடம் இருக்கிறது.
1.5 வருடம். ஆமா. 1 வருடம். ஆமா.
இதற்குள்ளாக துரியோதனானவன் பாண்டவர் உயிருடன் இருக்கிறாரா இல்லையா என்று அவர் தரப்பிலே இருக்கக்கூடிய ஆயிரம் ஆயிரம் காவலர்களை கானகம் அனுப்பினார்.
என்று அனுப்பினார்.
வந்தார்கள், தேடினார்கள், ஒருவர் கண்ணுக்கும் பாண்டவர் புலப்படவில்லை.
புலப்படவில்லை.
போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
அங்கே சென்று சொல்லுகிறார், 8வது வனம் குருமகாரிஷி வனத்திலே மூங்கிலோடு மூங்கில் உராய்ந்து அந்த வனம் தீப்பற்றி எரிந்து அதில் சிக்கிய பாண்டவர்களோடு திரௌபதை 6 பேரும் வனத்திலே இறந்து விட்டார்கள் என்று முடிவு செய்து விட்டார்.
வனத்திலே உராய்ந்து எரிந்து ஆமா ஆமா செய்து விட்டார்.
முடிவு செய்துட்டு இந்த ஜகுனிகிறாம்பர் பாண்டவர் பங்காளி, அவரை கொண்டாடியே நம்ம கடன் செய்யணும் அப்படின்னு துரியனிடத்திலே சகுனி சொல்லுகிறார்.
பங்காளி செய்யணும் சொல்கிறார்.
துரியோதனன் நல்லவன் தான் பாவம்.
நல்லவன் தான்
15ஆம் நாள் நடப்பும் 16ஆம் நாள் காரியமும் நடத்த வேண்டும் என்று எத்தனம் செய்தான்.
துரியன்.
சகுனி ஓடி வர்றான். மருமகனே, 15 நடப்பு 16 காரியம் வைத்தால் பாண்டவர் முத்தி மோட்சம் அடைந்து விடுவார்.
அடைந்து விடுவார்.
9 நடப்பு 10 காரியம் வச்சா பாண்டவர் சொர்க்கம் போக மாட்டார் என்று துரியனுக்கு சொல்ல, துரியனானவன் 9ஆம் நாள் நடப்பும் 10ஆம் நாள் கருமாதியம் வைத்திருக்கிறார்.
நடப்பு காரியம் சொர்க்கம் போக மாட்டார் ஆமா.
இந்த கரும காரியத்தை துரியன் செய்துவிட்டால் பாண்டவர்கள் நாடு செல்ல அருகதை கிடையாது, போக முடியாது.
கிடையாது, முடியாது.
அதனால் இந்த கரும காரியத்தை எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்னு வந்திருக்கிறேன்.
நிறுத்தணும்
எப்படி எங்கே போக வேண்டும்?
எங்கே?
கருணை நிறைந்த நாடியே ராதா ருக்மணி லோல கல்யாண குண ரஞ்சிதங்காதி மூலே. ராதா ருக்மணி லோல கல்யாண குண ரஞ்சிதங்காதி மூலே. புதகியை வென்றபரி புரனே. புதகியை வென்றபரி புரனே. கோபாலன் என்னும், கோபாலன் என்னும் விளங்கும் ஆதி நாரணன் ஹரிகிருஷ்ண தேவர் வந்தார் ஐவரை. மாதவன்
பகவான்
வனம் சென்ற பாண்டவர்களுக்கு ஒவ்வொரு வனத்திலும் துரியனால் இக்கட்டுகள் அதிகம்.
அதிகம்.
அந்த நேரத்திலே மாதவா யாதவா கண்ணா மணிவண்ணா என்று என்னை குரல் கொடுத்து அழைப்பார்கள்.
அழைப்பார்கள்.
ஓடுவேன், பாண்டவர்கள் குறையை தீர்ப்பேன்.
தீர்ப்பேன்.
இப்படியே 11.5 வருடம் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
பாண்டவர் என்னை அழைப்பார்கள், நான் ஓடுவேன்.
ஆமா.
இப்படியே காட்டுக்கும் இந்த தோரகைக்கும் காட்டுக்கும் தோரகைக்கும் நடந்து நடந்து என் பாதரட்சியே தேஞ்சு போச்சு.
தேஞ்சு போச்சு.
போனாலும் போகட்டும், அத்தை பெற்ற முத்துக்கள் ஐவர்கள், அவர்களை காப்பாற்ற வேண்டும்.
போகட்டும். ஆமா. ஐவர்கள் ஆமா.
ஆனால் ஆடவரால் முடியாது.
முடியாது.
இந்த கரும காரியத்தை நிறுத்தணும்னா ஆடவர்கள் ஐவரால் முடியாது.
முடியாது.
பெண்ணாக பிறந்த துருபதேயன் யாகத்திலே பிறந்த திரௌபதை ஒருவளால் தான் அந்த கர்ம காரியத்தை நிறுத்த முடியும்.
முடியும் ஆமா.
அதனால் பாண்டவரை விடு, திரௌபதியை தொடு, அவளிடத்திலே சென்று இந்த கர்ம காரியத்தை நிறுத்த ஒரு வழி செய்ய வேண்டும்.
தொடு,
திரௌபதியை பார்க்கிறேன்.
புறப்படு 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 புறப்படு.
வருகிறேன்.